அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நேற்றைய தினம் TRB tentative answer key வெளியிட்டிருந்தாங்க. அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் வந்து நாம் எப்படி பயன்படுத்துவது, அதில் என்னென்ன தகவல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க. அதே போல் நம்ம கிளைம் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் மார்க் வந்து இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டாங்க. இல்லை, அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் எல்லாருமே கிளைம் பண்ணலாம். அந்த ஃபைனல் கீ நம்மளுக்கு விடும்போது என்னென்ன ஆன்சர் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விவரங்கள் எல்லாமே தெரியும். அதனால் கிளைம் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் மார்க் அப்படிங்கிறது கிடையாது. அதே நேரம் நம்மளும் கிளைம் பண்ணலாம். நமக்கு வந்து இந்த கேள்வி தவறு, இதுக்கான ப்ரூஃப் இருக்குன்னா தாராளமாக நீங்களுமே அப்ஜெக்ஷன் ட்ராக்கரை பயன்படுத்தி கிளைம் பண்ணலாம். சரிங்களா? அதே போல் கொஷினில் வந்து ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருக்குது அப்படின்னாலுமே கிளைம் பண்ணிங்கன்னா ஸ்டார் கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போ என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷனில் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். நம்ம முதல்ல பார்த்தோம்னா question number as in A series. அதாவது நீங்கள் வந்து உங்களுக்கு நமக்கு வெளியிட்டது வந்து ஏ டைப்க்கான கொஷின் பேப்பர், அதற்கான ஆன்சர் கீ வந்து வெளியிட்டிருந்தாங்க. நீங்கள் அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் செய்யும்போது ஏ டைப்பில் நீங்கள் எந்த கொஷின் நம்பருக்கு வந்து கிளைம் பண்ணுறீங்களோ அந்த கொஷின் நம்பரை தான் நீங்கள் கொடுக்கணுமே தவிர, நீங்கள் இப்போ எனக்கு வந்து சி டைப் கொஷின் அப்படின்னா எனக்கு சி டைப்பில் ஒரு 80வது கொஷின் வந்து தப்பாக இருக்குது அப்படின்னா 80ன்னு கேள்வி நம்பர் நம்ம கொடுக்கக்கூடாது. அந்த நீ உங்களுக்கு 80ஆக இருக்கக்கூடியது ஏ டைப்பில் எத்தனாவது கொஷினாக இருக்குது, அப்போ நம்ம பார்க்க வேண்டியது வந்து ஏ டைப்பில் எந்த கேள்வி எண் வந்து ஆன்சர் மாறி இருக்குது, எதுக்கு தவறாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் ஏ டைப்பில் உள்ள கொஷின் நம்பர் தான் நம்ம கொடுக்கணும். உங்கள் டைப்பில் உள்ள கொஷின் பேப்பர் தயவு செய்து கொடுக்கக்கூடாது. இது முதல்ல. அடுத்தது பாருங்கள், choose options type against question in the objection type field. நம்ம வந்து சூஸ் பண்ணணும். என்ன இந்த கேள்விக்கு வந்து என்ன தவறாக இருக்குது, கேள்வியே தப்பா, இல்லை வேறு ஆப்ஷன் வருமா, இல்லை இந்த ஆன்சரும் கரெக்டுன்னு சொல்கிறீங்களா, இல்லை இருக்கிற 4 ஆப்ஷனில் எதுவுமே ஆன்சரே வராதுன்னு சொல்கிறோமா அப்படிங்கிறதால நம்ம வந்து அந்த டைப்பில் வந்து சூஸ் பண்ணோம். கேள்வி எண்ணுமே நம்ம வந்து தேர்ந்தெடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஏ டைப்பில் இருக்கக்கூடிய கொஷின் நம்பர் தான் நம்ம வந்து உள்ளீடு செய்யணும். சரிங்களா? For each objection the portal will send the OTP to the registered mobile number of the applicant and objection will be accepted after verifying it. நீங்கள் ஒவ்வொரு கேள்விக்கும் நல்லா பாருங்கள், ஒவ்வொரு வினாவுக்கும் ஒரு ஆள் வந்து ஒரு கேண்டிடேட் வந்து எத்தனை கேள்விக்கு வேணாலும் நம்ம அப்ஜெக்ஷன் கொடுக்கலாம். ஆனால் ஒவ்வொரு கேள்விக்குமே நமக்கு வந்து ஓடிபி, நம்ம டிஆர்பிக்கு அப்ளை பண்ணும்போது எந்த நம்பர் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தோமோ அந்த நம்பருக்கு ஓடிபி வரும். ஏன்னா நீங்கள் உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்டெலாம் கொடுத்து தான் அப்ஜெக்ஷன் வந்து செய்ய முடியும். அப்போ நீங்கள் உங்கள் மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும், அதை என்ட்ரு பண்ணால் தான் அக்செப்ட் ஆகும். சரிங்களா? இது அடுத்தது.
If any additional objection are required to be raised, then choose details in the relevant fields and then verify the OTP for saving of objection. Objection ஒவ்வொரு இதுக்கும் நம்ம அடுத்தடுத்தது வந்து சேவ் பண்ணாலே நீங்கள் வந்து சப்மிட் கொடுக்கக்கூடாது. கடைசியாக தான் நீங்கள் எல்லாமே முடித்த பிறகு தான் சப்மிட் கண்டிப்பாக கொடுக்கணும். சரிங்களா? Note that once submitted objections cannot be deleted or modified. நீங்கள் ஒன்ஸ் வந்து சப்மிட் பட்டனை கொடுத்துட்டீங்கன்னா அதை நீங்கள் ஏற்கனவே கொடுத்ததை டெலீட்டும் பண்ண முடியாது, அதில் எதுவும் மாடிஃபையும் பண்ண முடியாது, திருத்த முடியாது எதுவுமே போயிட்டு. சரிங்களா? Objections can be raised only against questions and their alternatives. இந்த இல்லை எனக்கு இந்த கேள்வியில் தப்பாக இருக்குது, இதில் இந்த ஆன்சர் மாறும், இந்த இதை வச்சு தான் நம்ம வந்து கிளைம் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. With each objection you have to upload the documental proof. Failing to upload the proof your objection will not be accepted. இது ரொம்ப முக்கியமானது. நம்ம கண்டிப்பாக டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ணணும். Once submitted the objection to the relevant question, the new objection cannot be added for same question. இது இப்போ நான் இப்போ வந்து ஒரு கொஷின் கிளைம் பண்ணுறேன். 75வது கொஷின் வந்து நான் கிளைம் பண்ணும்போது இதுக்கு ஆன்சர் தவறாக விட்டுருக்காங்க, இதுக்கு ஆன்சர் பி தான் வரும்னா கிளைம் பண்ணிட்டேன் ஏ டைப்பில் உள்ள கொஷினுக்கு நம்ம. ஆனால் அதுக்கப்புறம் ஐயோ நம்ம மாற்றி கொடுத்துட்டோம்னா மறுபடியெல்லாம் ஒன்றாவது அதாவது மறுபடியும் 75வது கேள்விக்கு செய்ய முடியாது. ஒரு கேள்விக்கு ஒரு முறை தான் நம்ம பண்ண முடியும். இப்போ 75வது கேள்வினா ஒரு முறை நீங்கள் வந்து அப்ஜெக்ஷன் கொடுத்துக்கலாம், மறுபடியும் 75 கொடுக்க முடியாது. அதையும் நம்ம பார்த்துக்கணும். For your records you may take screenshot or print out of this page using right click on the screen. நீங்கள் ரைட் கிளிக்கை பயன்படுத்தி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து என்னென்ன கேள்விக்கு வந்து கிளைம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியணும். அதே போல் ஃபைனல் கீ அந்த ரிசல்ட் டைமில் வந்து நம்ம அப்ஜெக்ஷனுக்கு வந்து என்ன ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்கலாம். நம்ம எத்தனை கேள்வி வந்து கிளைம் பண்ணோம், அதுக்கு என்ன சொல்யூஷன் கொடுத்துருக்காங்க, அதாவது இப்போ இதுக்கு வந்து கரெக்டாக மார்க் வந்து ஆட் ஆகியிருக்கா, இல்லை ஏற்கனவே இருக்கிறதா நம்ம எதுவும் எடுத்துக்கலையா அப்படிங்கிற நம்மளுடைய அப்ஜெக்ஷனுக்கான சொல்யூஷனை வந்து நம்ம பார்த்துக்கலாம். எத்தனை கேள்வி நம்ம அப்ஜெக்ஷன் பண்ணதில் ரைட்டாக இருக்குது, எத்தனை கேள்வி மாறலை அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். அதனால் இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிட்டால் தான் நம்ம என்னென்ன கேள்விக்கு அப்ஜெக்ஷன் கொடுத்தோங்கிறது தெரியும். அடுத்தது பாருங்கள், இந்த டைப்பில் தான் உங்களுக்கு இருக்கும். இந்த பாருங்கள், ஃபஸ்ட் எடுத்தோடனே question number in A series, A வகை வினா தொகுப்பில் உள்ள வினா என்னு கேட்டிருப்பாங்க மொதல் பாக்ஸில். நீங்கள் ஜஸ்ட் அதில் ஒரு கிளிக் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு வந்து நம்பர்ஸ் வரும். 1லேருந்து 180, 1லேருந்து 180 வரைக்கும் வரும். நீங்கள் ஏ டைப்பில் இருக்கிறதுல எந்த கொஷின் கிளைம் பண்ண போகிறீங்களோ அந்த நம்பரை கொடுக்கணும். சரிங்களா? அடுத்து ரெண்டாவது பாருங்கள், அப்ஜெக்ஷன் டைப், இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்ஜெக்ஷன் டைப்பில் பாருங்கள், இதில் என்னென்ன அப்ஜெக்ஷன் டைப்பில் கொடுத்துருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா more than one correct answer. நீங்கள் கொடுத்துருக்கிறது ஓகே, இது இல்லாமலும் கண்டிப்பாக ஆன்சர் வந்து வேறு ஒரு ஆப்ஷனும் வரும் இந்த கேள்விக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுக்கு வந்து more than one correct answer நம்ம வந்து கொடுத்துட்டு அதற்கான ப்ரூஃப் அப்லோட் பண்ணலாம். அடுத்து பாருங்கள், நோ கரெக்ட் ஆன்சர், இல்லை நீங்கள் கொடுத்துருக்க, அதாவது நீங்கள் ஆன்சர் வந்து தவறாக இருக்குது. அடுத்து பாருங்கள், டிஃப்ரெண்ட் கரெக்டாக நீங்கள் கொடுத்ததில் இல்லை வேறு ஆன்சர் வரும் அதுக்குன்னு சொல்கிறது. கொஷினே தப்பு, கொஷின் ராங். இதில் வந்து நம்ம எந்த வகை அப்படிங்கிறத நம்ம தெளிவாக குறிப்பிட்டு சொல்கிறோம். இல்லை நீங்கள் கொடுத்துருக்க ஆன்சருக்கு இல்லை இன்னும் அதை கூட அடிஷ்னலாக இப்போ ஏன்னு கொடுத்துருப்பாங்க, நம்மளுக்கு வந்து டியும் வருதுன்னா நம்ம டின்னு கிளைம் பண்ணலாம், வேறு ஒரு ஆன்சர் இதுக்கு வரும் அப்படி நம்ம ப்ராப்பர் ப்ரூஃபோட கிளைம் பண்ணால் நம்ம ரெண்டு ஆன்சருமே ஃபைனல் கீழே மாற்றிடுவாங்க கண்டிப்பாக. இப்போ ஏ கரெக்டுன்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னா டியும் கரெக்டுன்னா ஏ அண்ட் டி கரெக்டுன்னு ஆன்சரில் வந்து மாறும். இல்லை நீங்கள் கொடுத்தது வந்து ஆன்சர் வந்து இல்லை, அந்த 4 ஆப்ஷனில் கரெக்ட் ஆன்சரே இல்லை அப்படின்னா நோ கரெக்ட் ஆன்சர்னு கொடுத்துட்டு போவோம். இல்லை டிஃப்ரெண்ட் கரெக்ட் ஆன்சர்னால் நீங்கள் கொடுத்த விடை தப்பு, வேறு ஒரு விடை தான் இதுக்கு ரைட் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம். இல்லை கொஷினில் வந்து மிஸ்டேக்ஸ் இருக்குது, நாங்கள் அதனால் கொஷின் தவறுன்னு நம்ம கிளைம் பண்ணால் தாராளமாக கிளைம் பண்ணிக்கலாம். இதெல்லாம் முடிச்சுட்டு அடுத்து கடைசியாக பாருங்கள், supporting documents from question number, அதாவது ஃபார்ம் கொஷின் நம்பர் 31லேருந்து 180, 1லேருந்து 30 வரைக்கும் நமக்கு, அதாவது 1லேருந்து 30 வரைக்கும் ஸ்கூல் புக்கு அக்செப்டபுள். வினாயன் 31லேருந்து 180 வரைக்கும் என்ன நீங்கள் வந்து டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணலான்னா ஒன்லி டிகிரி ஸ்டாண்டர்டு புக்கை மட்டும்தான் அதுக்கு வந்து நீங்கள் துணை ஆவணங்களாக பயன்படுத்த முடியும். அதாவது நம்மளுடைய மேஜர் கொஷின்ஸ்க்கு எல்லாமே நீங்கள் ப்ரூஃப் வந்து எதை கிளைம் பண்ண முடியும், டிகிரி ஸ்டாண்டர்ட் புக்கை மட்டும்தான் கிளைம் பண்ண முடியும்னு தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதனால் முடிந்த அளவுக்கு எல்லாருமே இந்த தேடி பாருங்கள். இன்றைக்கி ஒரு நாள் டைம் எடுத்துக்கலாம், நம்ம நிறைய வினாக்கள் செக் பண்ணி பாருங்கள். வேறு ஒரு நீங்கள் எதிர்பார்க்குற ஆன்சர் புக்கில் இருந்தால் தாராளமாக கிளைம் பண்ணலாம். இல்லை நான் இந்த கேள்வியில் தவறு இருக்குன்னா தாராளமாக சுட்டி காட்டுங்க, நிச்சயமாக மாறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நமக்கு கரெக்டாக நம்ம 25ஆம் தேதியோட முடியுது. அதனால் முடிந்த அளவுக்கு எல்லாருமே அப்ஜெக்ஷன் வந்து தெரிவிங்க. நீங்கள் எதிர்பார்த்தபடி ரிசல்ட் வந்து கண்டிப்பாக நல்லபடியாக வரும். அனைவருக்கும் நன்றி.